Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்பி வந்து நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கிற எல்லா கோவில்களுக்கும் கூட்டிகிட்டு போக போகிறோம். முப்பது சென்ட்ரிச்சில், அதனால் அந்த சாமிகளை போய் ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம அங்கே தான் போக போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி வீடியோ எடுத்துகிட்டு தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் எடுக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஈவினிங் போல் தான் வீட்டிலேருந்து கிளம்புனோம் கோவிலுக்கு. போகிற வழியிலையே கடையில் ஒரு கடை இருந்துச்சு. அந்த கடையிலேயே சாம்பிராணி, சூடம், பத்தி மூணு வாங்கிட்டு ஃபஸ்ட்டு எந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா, எல்லாருக்குமே கீழத்தெருவில் இருக்கவங்களுக்கு ஃபுல்லாக தெரியும், ஜிஹெச் பக்கத்தில் ஒரு இலந்த மரத்து காளியம்மன் கோவில் இருக்குது. அங்கே தான் போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே நிறைய மாடு போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு மித்ரா பாப்பா மே மேன்னு கத்திட்டு இருந்தாங்க. அதோட அவங்களுக்கு கொஞ்ச நேரம் வேடிக்கை காமிச்சிட்டு இருந்தேன்.
மேவா அந்த அந்த இருக்குமாமே, அந்த இருக்குமா, அங்கே இருக்குமே. சாமி கும்பிட்றாங்க.
அங்கே ஆல்ரெடி ஒரு அக்கா சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே. அந்த அக்கா ஏதோ வேண்டுதல் வச்சுருந்துருப்பாங்க போல். ஒரு சீட்டில் வந்து வெள்ளை கலரில் செவ்வந்தி பூ, இன்னொரு சீட்டில் வந்து ரோஸ் வச்சு மடித்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க.
இந்த ரெண்டு சீட்டு இருக்குல்ல, அதில் ஒன்று எடு.
சாமி கும்பிட்டு குலுக்கி போட்டு பாப்பா ஒன்று எடுக்க சொன்னாங்க. மித்ரா பாப்பா என்னென்னா பயந்துட்டு எடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு சீட்டு எடுத்து கொடுத்தாங்க.
பாப்பா அந்த அதை எடுல.
கொடுக்கவும் அந்த அக்கா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் ஸ்மைல் பண்ணாங்க. அது என்ன விஷயம்னா நமக்கு தெரில, நாங்கள் கேட்டுக்கிறல.
இந்த பிள்ளைய நம்பி இந்த ஒரு காரியத்தை கொடுத்தீங்களா சாமி?
அதோட அங்கே குளிக்க இருந்து சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு கிளம்பியாச்சு பிள்ளையார் கோவிலுக்கு.
ஆமாடா
பிள்ளையார் கோவில்.
இலந்த மரத்து காளியம்மன் கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பிள்ளையார் கோவில் இருக்குது. வர்ற வழியில் பிள்ளையார் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து வந்து நம்ம எப்போவுமே மாரியம்மன் கோவில் நம்ம வீட்டு பக்கம் இருக்குல்ல, அந்த மாரியம்மன் கோவிலை கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு எசக்கி அம்மன் ஒரு சாமி இருக்குது, அங்கேயும் கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். இப்போ கொஞ்சம் சாமி கும்பிட்டதுனால கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். பாப்பா இங்கிட்டு பாரு, இங்கே பாரு.
சாமி கும்பிட வந்தியா?
ம்.
என்ன வேண்டும் நீங்க?
சாமி தானா.
சாமி காணோமா?
ஆ.
நம்மளோட நம்ம வீட்டுக்கு வருது சாமி.
சாமி தானா.
வந்தா சாமி வந்தா.
ஆ.
இந்த மேல
அது அந்த காலத்துலேயே சொல்லி வச்சுருக்காங்க. பிள்ளைங்க நைட்டு அழுதுகிட்டே இருக்குங்கல்ல, எப்போவுமே பொதுவாகவே அழுக தான் செய்யுங்க. ஆனால் நைட்டு அழு அழுதுகிட்டே இருந்துச்சுங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோவில்,
சாமி தானா.
சாமி இருக்கு, இந்த சாமி அந்த
காளியம்மன் கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு பதினோருவா இந்த மாதிரி வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து அழுகாதுகளாம் அழுகாதுகளாம்.
சாமி தானா. சாமி தானா.
வந்து நைட் நைட்டு சாமி வந்து சின்ன பிள்ளைங்களை வந்து கிள்ளி விட்டுட்டு போயிடுவாங்களாம்.
சாமி தானா. சாமி தானா.
அதனால தான் பிள்ளைங்க நைட் அழுகுங்களாம்.
அந்த காலத்துல ஆமா, சாமிக்கு வேற வேலை இல்ல.
இந்த காலம் வரைக்கும், அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அது
சாமி தானா.
சின்ன பிள்ளையில கிள்றதும் வேற.
சொல்லி வச்சது. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அது அப்படி தான் சொல்லி வச்சுருக்காங்க.
அம்மா சாமி அப்பி.
ஸோ நம்மளும் அதுக்காக தான் பாப்பாவுக்குமே நம்ம அப்படி தான் சாமி கும்பிட்டுட்டு போனோம்.
அண்டி அப்பி. மா அம்பி வேணும்.
ஆனால் ஸோ நம்ம தம்பிக்கும் ரொம்ப
என்ன வேணும்?
அப்பி.
அழுதுகிட்டே இருக்கான் நைட் நைட்டு.
அம்மா.
ஸோ
ஏ, உன் மகளுக்கு மேல சாமி லிப்ஸ்டிக் போட்டிருக்கான், அது வேணுமா?
என்ன வேணும்?
அப்பி.
எங்கே இருக்கு அப்பி?
அப்பி.
எங்கே இருக்கு?
அந்த முருகன் வாயில லிப்ஸ்டிக் இருக்கு, அந்த மேல ஜூம் பண்ணிக்காம.
இருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சாமிக்கு லிப்ஸ்டிக் போட்டிருப்பாங்கல்ல, அதை பார்த்துட்டு எனக்கும் அப்பி வேணும். அப்பினா லிப்ஸ்டிக் இந்த பிள்ளை பாசையில் எனக்கும் அது வேணும்னு கேட்குது. என்னம்மா வேணும்?
அப்பி.
எங்கே இருக்கு அப்பி?
அப்பி வேணும்.
அப்பி எங்க காணா?
அந்த.
இந்த இருக்குல்ல இந்த முருகனோட வாயில
காமிக்கிறேன்.
ஜூம் பண்ணி
லிப்ஸ்டிக் அந்த பெயிண்ட் அடிச்சிருக்காங்கல்ல, ரெட் கலர் பெயிண்ட்டு, அதை பார்த்துட்டு எனக்கும் வேணும் அப்படின்னு கேட்குது மித்ரா. வாங்க அம்மா போலாமா?
நெக்ஸ்ட்டு மாரியம்மன் கோவிலுக்கு வந்தோம். உங்கள் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், நான் போன வீடியோலனா காமிச்சிருப்பேன் மாரியம்மன் கோவிலை. அங்கே தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க இசக்கியம்மன் கோவிலையும் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டோம்.
இங்கே வரவுமே மித்ராவோட வேலைகளை காமிச்சிட்டாங்க அவங்க பாட்டுக்கு. பாப்பா சாமி கும்பிடு.
தூங்கலையா?
போடு போடு.
இதுல என்ன இருக்கு?
வீட்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.